வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம டிஎல்ல வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி பத்துன்னு கொடுத்தாங்க. ஜீரோ மேபி வரக்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு கொடுத்தோம். அதே தான் ஜீரோ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதனால தான் ஏ போர்டில் வந்து நமக்கு என்ன சொன்னோன்னா ஏ போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் வருது. பட் அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கிறதுனால நான் ரெண்டு நம்பரையுமே சேர்த்து கொடுக்குறேன். அதாவது அஞ்சும் ஜீரோவும் சேர்ந்தே கொடுக்குறோன்னு நினச்சோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள், எத்தனை நாள் ஆச்சு தெரியுங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளுங்க. தொண்ணூறு நாளாக இருந்த சி போர்டு, அதாவது பி போர்டு பி போர்டு எட்டாம் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு அருமையான வின்னிங்க. ரொம்ப கிட்டத்தட்ட பாருங்கள், தொண்ணூறு நாள்னால் எவ்வளோ ஆச்சு, கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சாரி, மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தொண்ணூறு நாளுங்கும் போது மூணு மாதத்துக்கு மேலே இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நம்ம இந்த இந்த வருஷமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதத்துல மூணு மாதத்துல இன்னும் வராமல் இருந்துச்சு இந்த போன் நம்பர். இல்லை மூணு மாதத்துல எத்தனை டைம் வந்திருக்கணும் பி போர்டில் மட்டும். மூணு மாதத்துல இன்னும் வரவே இல்லை, இன்றைக்கி தான் வந்திருக்கு. நல்லா வின்னிங்காக தான் இருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நான் இன்றைக்கே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தொண்ணூறு நாளாக இருந்த அந்த எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி சூப்பரான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பர்லாம் என்னென்ன நம்பர் இருக்குது, நாளைக்கு என்ன கம்பெனி, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்ஸு, காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறதே பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய karunya plus ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது குழுக்கள். ஏன்னா இதில் வந்து நமக்கு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி நாலுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன வந்துச்சுன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஜீரோ எண்பது ஐநூற்றி எழுபத்தி ஏழு. சரிங்களா, இதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரே கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதை தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு இந்த எட்டாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி முதல்ல ஃபுல் அடித்த நம்பர் என்ன தெரியுங்களா உங்களுக்கு, இருபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு ஜீரோ. இப்போ நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருச்சு, இங்கே ஒரு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருச்சு, இங்கே ஒரு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருச்சு. ஆக மொத்தம் ஒரு மூணு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அந்த மூணு ரெண்டாம் நம்பரில் நாளைக்கு திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணு இந்த பக்கம் இருந்தாலும் வரும், இந்த பக்கம் இருந்தாலும் வரும், அது வராமலாம் போகாது. பட் ஏதோ ஒரு பக்கத்தில் ரெண்டாம் நம்பர் நாளைக்கு திரும்ப வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா, அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா, அதே மாதிரி பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் அப்படியே தான் இருக்குது பெண்டிங்கில். அது என்ன நம்பரு, இது வரைக்கும் நமக்கு எட்டு நாளாக இருந்த எட்டாம் நம்பர் வந்து நமக்கு எண்பது எம் தொண்ணூறு நாளாக இருந்துச்சு வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் ஏ போர்டு என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் ஒரு ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து மூ நாலு நாளாக இருக்குது, சி போர்டுலையும் நாலு நாளாக இருக்குது. சரிங்களா, இதெல்லாம் அதிகமான பெண்டிங் இல்லை, பட் இருந்தாலும் நம்ம சொல்லிக்கலாமே. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டுலேயும் நமக்கு ஏழு தான். சரிங்களா, நமக்கு அன்றைக்கி தான் ரெண்டு நம்பர் ஜோடியாக வந்துச்சு இல்லையா. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து நமக்கு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன் ரெண்டு. ஏன்னா நான் ஏன் இப்படி எழுதுறேன் அப்படின்னா திடீர்னு பார்த்தா நமக்கு டக்குன்னு அது பெண்டிங் நம்பர் அதிகமாகி நிற்கும். அதனால தான் நமக்கு அது முன்னாடி முன்கூட்டியே நம்ம அதெல்லாம் சொல்லிட்டோம்னா நமக்கு செமையாக வந்து வந்துடும். அதே மாதிரி ஏ போர்டில் இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங். சரிங்களா? இதுதான் அதிகம் அதிகமான பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, இருபத்தி அஞ்சு எட்டு ஆறு. சரிங்களா? அதில் தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. சரிங்க. அது போக ஏ போ பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜீரோ எட்டு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு இதுக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் வரலாம், அல்லது இதுக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் வரலாம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒரு அஞ்சாம் நம்பர் வரலாம். அப்போ அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அஞ்சாம் நம்பரும் ரொம்ப நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அது அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு, சி போர்டில் எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. பதினாறு பதினேழு எட்டு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில். அதுக்கு அடுத்தபடி வந்து நமக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இது ஏழாம் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஒன் எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. நீ சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை ஏழு நாளாக பெண்டிங். சரிங்களா? எட்டாம் நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங்லேருந்து வந்துருச்சு, பரவாயில்ல. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் பத்து. நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல உண்டு. ஏன்னா நமக்கு எட்டாம் நம்பர் வந்திருக்கு, ஜீரோ வந்திருக்கு. நம்ம நேற்றே என்ன சொன்னோம், ஜீரோ வந்துச்சுனாக்கா ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஜீரோ வரும். அதே தான் வந்துச்சு ஒன்று ஒன்பது ஜீரோன்னு. சரிங்களா? அது மாதிரி நாளைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணிப்பாங்க. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு பதினோரு நாளாக இருந்த சி போர்டு வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க ஜீரோ. அதே மாதிரி ஏ போர்டுலையும் எடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு ஜீரோக்கு எட்டுன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். ஏன்னா ஜீரோ வந்து எட்டாம் நம்பர் வந்து நமக்கு இப்போ தான் வச்சுக்கிறாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது மூணு மாதம் கழிச்சு இப்போ தான் வச்சுருக்காங்க. மறுபடியும் நமக்கு அது திரும்ப எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வச்சு கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏ போர்டில் எட்டாம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நாலு நம்பர், ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஜீரோ வந்துருச்சு, ஜீரோ நாலுன்னு ஆடலாம். சரிங்களா? இல்லை அப்படி ஜீரோ எட்டுன்னு ஆடலாம். சரிங்களா? இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குது. அதனால தான் நம்ம ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு பேட்டர்ன் வச்சுருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறையா பேட்டர்னில் நமக்கு ஒன்று ஒன்பது ஜீரோ நாலு அப்படின்னு வந்துருச்சு. இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒன்று ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் சின்ன நம்பரு, சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் நாலாம் நம்பர் வரலாம் அல்லது எட்டாம் நம்பர் வரலாங்கிறது என்னுடைய கணக்கு. ஏன்னா ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெரிய நம்பர் தான். இப்படி இதுக்கு தகுந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பரு. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஒன்று, அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எட்டுக்கு ஒன்பது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு எட்டுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துருக்குறோம். பட் அந்த மாதிரி கொடுத்து நமக்கு வந்திருக்கு. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பி போர்டு ஒன்பது நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஒன்பது நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா இரநூத்தி எண்பத்தி ஒன்பது அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்னு வரக்கும் பி போர்டில். சரிங்களா? இந்த மாதிரி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு பெண்டிங் நம்பர் வரிசையில் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஏ போர்டில் பி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு பத்து நாளாக பெண்டிங். அப்போ எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் ஆறாம் நம்பர் எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இல்லையா? எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி எட்டுக்கு ஆறு நம்பர் வரலாம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். சரியா? ஆறாம் நம்பர் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது ரெண்டு நம்பருமே கணக்கில் வச்சு தான் கொடுக்குறோம். அதாவது எட்டு நாலு ஒன்பது ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்து அதிகமாக கிடச்சிருக்கு. மூணு டைம் ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. பட் அந்த மூணு டைம் ரெண்டாம் நம்பரில் மறுபடியும் ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நம்பரும் நம்ம கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். என்ன காரணம்னா கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரணும், அதுக்காக தான் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல நம்பராக தான் கொடுப்பேன். அதே மாதிரி என்ன காரணத்தினால ஒரு நம்பர் கொடுக்குறேங்கிற ஒரு இந்த ரீசனும் சேர்த்து தான் கொடுக்குறேன். நான் சும்மா ரெண்டு நம்பரு சும்மா கொண்டு வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன ரீசன் இருக்குது, எதனால் அந்த நம்பர் அந்த இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்குது, என்ன வேல்யூ இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி பாருங்கள் இருபத்தி ரெண்டு மூணு டைம் வந்துருச்சு. அப்போ இந்த இதுக்கே இன்னொரு ரெண்டாம் நம்பர் வரணுமா இல்லையா? அப்போ நமக்கு அதை எதிர்பார்க்குறோம். அப்போ நமக்கு அதிகமாக வந்து எனக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரில் இந்த வாட்டி நமக்கு இந்த டைம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சார்ட் எடுத்து பாருங்கள், ஜீரோவுக்கு ரெண்டு தான் அதிகமாக வந்திருக்கு. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். நீங்கள் சார்ட்டு நம்ம கையில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து பாருங்கள், சார்ட்டில் ஜீரோவுக்கு ரெண்டு அதிகமாக வந்திருக்கு. அந்த வகையில் நமக்கு ஜீரோவுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி இந்த வாட்டி ஒன்று ஒன்பது ஜீரோ நாலுன்னு வந்திருக்கு. நீங்கள் நிறைய டைம் வந்திருக்கு, இது என்ன செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டைம் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு நம்பர் கொண்டு வர வந்துருமே. ரேண்டமாக நம்பர் வந்து கொண்டு வந்து கொடுக்குறதே கிடையாது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட் என்ன காரணம் அப்படின்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் ம பி போர்டில் மட்டும்தான் வந்திருக்கு. மற்றபடி இன்னும் ஏ போர்டுலேயும் அதே மாதிரி சி போர்டுலேயும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அது முன்னணியில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. இது வரைக்கும் எட்டாம் நம்பர் தான் இருந்துச்சு. இப்போ எட்டாம் நம்பர்லாம் ஓரம் கட்டிட்டு இப்போ அதிகமாக இருக்கக்கூடிய நம்பரில் மூணு அஞ்சாம் நம்பர் தான் அதிகப்படியான பெண்டிங் நம்பர். முப்பத்தி ரெண்டு நாளாக வந்து முப்பத்தி மூணு நாளாக வந்து ஏ போர்டு பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? இருக்கிறதுலே இப்போ பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா இது மட்டும் தான் இருக்குது. மற்றதெல்லாம் கூட எடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏ அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம். இதுக்குள்ளே தான் வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம். எனக்கும் இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? அந்த வகையில் நமக்கு வந்து நான் எட்டாம் நம்பருக்கான சாங் வாய்ப்பு அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? வரும் வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? இது வராமல் போகாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு இன்னும் ரெண்டு நம்பர் இன்னொரு நம்பர்னு எனக்கு இந்த ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து எனக்கு ஒரு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.